நாடாளுமன்றம் கூடுது அப்படின்றதுனால முக்கியமா எடுத்துட்டு போயிட்டு பேச வேண்டிய சில விஷயங்கள்ல டீலிமிட்டேஷன், அதாவது தொகுதி மறுவரையறை, இது செஞ்சிருது நல்லதா இல்ல வேணுமா வேணாமான்னு ஒரு ஒரு கட்சிகள் பக்கத்துல நிறைய விவாதங்கள் போயிட்டு இருந்தாலும் இது பிஜேபியுடைய சூழ்ச்சி அண்ட் DMK எல்லாம் தவிக்கிறாங்க, தமிழகத்துல எல்லாரும் தவிக்கிறாங்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆவேசங்களான பல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. So what is mean by delimitation? So அதுதான் இந்த வீடியோ. மிஸ் பண்ணாம பாருங்க, ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக ஓரளவுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. ஸோ இந்தியாக்குள்ள அப்படின்னு பார்க்கும்போது மொத்தமான எம்பிஸ் எத்தனை பேர்? 543 பேர் இருக்காங்க. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த டீலிமிட்டேஷன் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தரப்புல இருந்து அவங்க ஆண்டுட்டு இருக்காங்க அப்படின்றதுனால நீங்க பண்ணணும் பண்ணணும், ஒத்துக்கோங்க ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லி வரும்போது இது வேணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பல கருத்துக்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த டீலிமிட்டேஷன் பத்தி அந்த அளவுக்கு கருத்துக்கள் வந்துச்சா அப்படின்னு கேட்டா இல்லையோன்னு தான் நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம். ஸோ இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த டீலிமிட்டேஷன் அப்படின்றது மஸ்ட், நீங்க பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பிஜேபி ஆளும் கட்சியா இருக்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால அவங்க ரொம்பவே ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மீதம் இருக்கிற நிறைய ஸ்டேட்ஸ் வந்து ஓகே அப்படின்னு இல்லைனாலும் ஏதோ ஒரு மாதிரி அவங்க நிறைய ஃபண்ட்ஸ் கொடுக்கறதுனால அவங்க சைலண்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. ஆனா நமக்கு நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் MK Stalin அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை எங்களுக்கு தேவையில்ல, ஆனா நீங்க வந்து அந்த டீலிமிட்டேஷன் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்ட்ரிக்டா இருக்கிறதாவும் நம்ம கேள்விப்பட்டு இருக்கோம். அவர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, எம்பி சீட்டை வந்து நீங்க குறைச்சிருவீங்க, எங்களுக்கு வந்துட்டு மொத்தம் 39 சீட் இருக்கு, இதுல நீங்க ஒரு வேளை குறைச்சிட்டீங்கன்னா நாங்க என்னங்க பண்றது, நீங்க வந்து இந்த ப்ரோரேட்டா பேசிஸ்ல நாங்க வந்து எடுக்கிறோம், அளவு எடுக்கிறோம் அப்படின்லாம் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ இதுக்கான ஒரு பதிலா வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி சைட்ல இருந்து அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, அண்ட் தமிழிசை சவுந்தரராஜன், அண்ட் இன்னொரு பக்கம் வந்துட்டு மோடிஜி சொல்லியிருந்தாரு, ஸோ அமித்ஷாஜி சொல்லியிருந்தாரு. மாத்தி மாத்தி இவங்க எல்லாரும் வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்றாங்க. அது என்ன, நீங்க என்னதான் நாங்க சொன்னா நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, ப்ரோடேட்டா பேசிஸ்ல நாங்க எடுப்போங்க, ஆனா உங்களுக்கு வந்து நீங்க பயப்படுற மாதிரி எம்பி சீட் கம்மி ஆகவே ஆகாது, மேபி அது இன்க்ரீஸ் ஆகலாமே தவிர கம்மி ஆகாது, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் சொல்றது? அமித்ஷா ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நீங்க யாரும் பயப்பட வேண்டாம், இதுதாங்க உங்களுக்கு எம்பி சீட் குறையாது, மேபி இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ட் திரும்ப என்னப்பா அதான் ஓகே சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு டிபேட் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேட்ரே இங்கதான் இருக்கு அப்படின்னு DMK ஒரு விஷயம் சொல்றாங்க. ஸோ இது கரெக்டா இல்லையான்னு நீங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இப்போ DMK சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, எக்கச்சக்க அஸ்திரம் இருக்கு, அதுல இப்போ பிஜேபி ஒரு பெரிய அஸ்திரமா கையில தாங்கிட்டு இருக்கிறது பயங்கரமா மூளையை வச்சு யோசிச்சு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதுன்னா, ஆக்சுவலி வந்துட்டு இப்ப நார்த் சவுத்துன்னு பார்க்கும்போது நார்த் இந்தியா சைட்ல வந்துட்டு அதிகமான ஒரு சப்போர்ட் பிஜேபிக்கு இருக்கு. இதுவே சவுத்துல கம்பேர் பண்ணும்போது லிட்ரலி கம்மி தான். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்ப நம்மளுக்கு டோட்டலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு 39 எம்பி சீட் இருக்கு. இப்ப ஹையான ஒரு கவுண்ட்ல அப்படின்னு பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்துல 80 எம்பி சீட் வரைக்கும் இருக்கு. ஸோ இவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு பயங்கர மாசான ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கு, டிஃபரன்ஸ் இருக்கு, கரெக்டா? சோ இதுல அமித்ஷா சொல்ற விஷயம் என்ன, எம்பி சீட் உங்களுக்கு நாங்க கம்மி பண்ண மாட்டோம், மேபி இன்க்ரீஸ் பண்ணுவோம், பயப்பட வேணாங்கிறாங்க. ஆனா நம்மளுக்கு மீறியும் ஏன் பயம் வருது அப்படின்னு நம்ம ஸ்டாலின் சொல்றாரு. லாஸ்ட் ஒரு 3 டேர்ம்ஸாவே பாத்தீங்க அப்படின்னா BJP தான் ஆண்டுட்டு இருக்காங்க. இன்னும் இவங்களே வந்து ஆட்சியை புடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா நல்லா இருக்காது, இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பக்கம் ஒரு கேள்வி இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி இருக்கும், இப்போ வந்து நம்மளுக்கு சவுத்துல ஆல்ரெடி வந்து ரொம்ப கம்மியான ஒரு பர்சன்டேஜ் தான் நம்ம ஓட்டிங் எடுக்க முடியுது, கரெக்டா வந்து கூட்டணி வச்சு இழுத்துக்க முடியல. ஸோ நம்மளுக்கு நார்த் தான் சப்போர்ட். அதனால நம்ம நார்த்ல இருக்கிற எம்பிஸோடைய சீட்டிங்ஸை இன்னும் ரைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம திரும்பவும் அந்த பிளேஸ்ல உட்காரத்துக்கு சான்ஸ் இருக்கு. இதுக்கப்புறம் வந்துட்டு இங்க நம்ம வின் பண்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா இத்தனை வருஷம் நம்ம ஒரு 15 வருஷம் கிட்ட ஆண்டு முடிப்போம், நெக்ஸ்ட் பீரியடும் நம்ம தான் வருவோமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பயம். சோ that அவர் என்ன பண்றாரு, நார்த்ல இந்த சீட்டிங்ஸ் எல்லாம் ஏத்துறதுக்கு ட்ரை பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைட்ல இருந்து ஒரு குற்றச்சாட்டு போகுது. தெளிவா சொல்லணும்னா தமிழகத்துல 39 எம்பி சீட்னு சொன்னேன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 40ன்னே வச்சுக்கோங்க. நம்ம கரெக்டா ஒரு கவுண்ட்டுக்கு வரணும்னா ஒரு 40 எம்பி சீட்னு வச்சுக்கோங்க. இப்போ அமித்ஷா சொல்ற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு 50% ஏத்தி கொடுக்குறேங்க அப்படின்னும் போது இந்த 40 எம்பி சீட்ல 50% அப்படின்னும் போது 20 எக்ஸ்ட்ரா ஆகுது. 40 + 20 மொத்தம் 60 சீட் நம்மளுக்கு இருக்கும் எங்க தமிழகத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சோ அதே மாதிரி இங்க 50 கொடுத்தா அவங்க கேட்பாங்களா இல்லையா? சோ உத்தரப்பிரதேஷ்லயும் என்னங்க பண்ணிருக்கீங்க, தமிழகத்துல மட்டும் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற ஆல்ரெடி 80 சீட்டு கூட உங்களுக்கும் பாதி அப்படின்னு சொன்னா இன்னொரு 40 ஆட் பண்ணுவாங்க. ஸோ 80 + 40 எவ்வளவு ஆகுது, 120 ஆகுது. இப்போ நம்மளுக்கு அவங்களுக்கும் கவுண்ட் போவோமா? நம்மளுக்கு டோட்டலா இருக்கிறது எங்க 40 20 60ங்க. ஸோ 60 120 இருக்கு. நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவா 50%ல கொடுத்த ஒரு தொகை, அதாவது எம்பி சீட் அப்படின்னு பார்த்தா 20. பட் அவங்களுக்கு எத்தனை பேர் வராங்க, 40. அப்ப நம்ம 20 விட அவங்களுடைய 40ல 20 பேர் எக்ஸ்ட்ராவா எம்பிஸ் வராங்க. ஸோ அந்த கவுண்ட்ல ஸோ உத்தரப்பிரதேஷ் மாதிரி நார்த்ல இன்னும் எக்கச்சக்க ஸ்டேட்ஸ் இருக்கு. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் 50% உங்களுக்கு 50% உங்களுக்குன்னு அப்படியே ஏத்திக்கிட்டே போனாங்க அப்படின்னா நார்த்ல அதிகமா நம்மளை விட அதிகமா இருக்கிறதுனால அவங்களுடைய பர்சன்டேஜ் ரேஷியோ வந்து அதிகமாகிக்கிட்டே தான் போகும். ஸோ நம்ம சைடு ஒரு 100 பேர் இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க சைடு ஒரு 180 பேராவது அதிகமாயிடுவாங்க. 100 நம்மளோட ஒரு 80ன்னு வச்சுக்கோங்களேன், 80 மெம்பர்ஸ் அதிகமாயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரேஷியோ இருக்கும் போது நீங்க என்னங்க எப்படி அதெல்லாம் நியாயமா? அவங்க ஏத்துறேன்னு சொன்னாலும் அவங்களுக்கு சாதகமா தான் அது ஏறுமே தவிர நம்மளுக்கு சாதகமா அது ஏறாது அப்படின்றதான் இவங்க சைட்ல அவங்க சொல்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அண்ட் அகைன் இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரோரேட்டா அடிப்படையில அப்படின்னு சொல்றீங்க, அது தெளிவா நீங்க வந்துட்டு எதன் அடிப்படையில ப்ரோரேட்டா எது வச்சு பேசிஸ்ல, மக்கள் தொகையை வச்சா இல்ல லேண்ட்ஸ்கேப் வச்சு நீங்க அளவெடுக்கிறீங்களா, அது என்னன்றதை நீங்க கரெக்டான ஒரு டிஃபென்ஸ் பண்ணணும்ல. இதுதான் இஷ்யூங்க, இதுதான் நாங்க பண்றோங்க அப்படின்னு சொல்லணும்ல. அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொன்னா மட்டும் போதுமா அப்படின்றது இன்னொன்னு கேக்குறாங்க. இப்ப ப்ரோரேட்டானா என்ன, அது என்ன பேசிஸ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு உத்தரப்பிரதேஷ்ல வந்து ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு 10 எம்பி தேவை. இப்போ தமிழகத்துல ஒரு 80 லட்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு 8, அதாவது ஒரு 1 லட்சத்துக்கு ஒரு எம்பி அப்படின்னு பிரிக்கிறது, இவ்வளோ அளவுக்கு இவ்வளோ பேரு, இந்த மாதிரி ஒரு பேசிஸ். இல்ல இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனி கிட்ட இருந்து நம்ம வந்து 1,20,000 ரூபாய் கட்டி என்ன பண்றோம், ஒரு புக்கை வாங்குறோம், 2 மாசம் படிக்கிறோம், அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடா இல்ல. என்ன பண்றேன், நான் கம்பெனி கிட்ட போயிட்டு ஏங்க எனக்கு இது வேண்டாம், நீங்க வந்து திரும்பவும் எனக்கு இந்த புக்கை நீங்க எடுத்துக்கிட்டு வேற கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க என்ன பண்றாங்க, ப்ரோரேட்டா அடிப்படை அப்படின்னு ஒண்ணு வைக்கிறாங்க. ஸோ அது என்ன ரேஷியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 12 மாசத்துக்கு 1,20,000, அந்த 2 மாசத்துல 20,000 கழிஞ்சு மீதி இருக்கிற 10 மாசத்துக்கு 1 லட்ச ரூபாய். சரியா? சரி, இந்த 1 லட்சத்தை என்ன பண்றாரு, நீங்க வேற ஏதாவது ஒரு புக்கு நாங்க பணமா கொடுக்க மாட்டோம், இதுதான் வந்து ப்ரோரேட்டா அடிப்படையில நாங்க இந்த அமௌண்ட் உங்களுக்கு வச்சிருக்கோம், சரி நீங்க வேற புக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல வேற ஒரு புக்குக்கு இந்த 1 லட்ச ரூபா போகுது. ஸோ அவர் திரும்பவும் அதை வந்து அந்த பேசிஸ்ல வாங்கி அவர் படிச்சுட்டு இருக்காரு. வேற ஒரு புக்கு இன்னும் கொஞ்சம் காஸ்ட் ஏறுது அப்படின்னும் போது இந்த 1 லட்ச ரூபாய் கூட மேல போட்டு அவர் படிப்பாரே தவிர கீழே போச்சு அப்படின்னா இந்த பணம் ரிட்டர்ன் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு உங்களுக்கு புரியுற மாதிரி இது ஒரு ஒரு ரீதியில ஒரு ரேஷியோ அடிப்படையில வர ஒரு விஷயம். ஸோ நீங்க மக்கள் அளவுல இவ்வளோ மக்களுக்கு இவ்வளோ எம்பிஸ் அப்படின்னு நீங்க கனெக்ட் பண்றீங்களா, இல்ல இவ்வளோ இடத்துக்கு இவ்வளோ எம்பிஸ் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன சொல்ல வரீங்களோ அதை வந்துட்டு கரெக்டா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லா கட்சியும் கூப்பிட்டு வச்சு நீங்க தெளிவா பேசணும் அப்படின்றதும் இவங்களுடைய தரப்புல வைக்கப்படுற ஒரு கோரிக்கையா இருக்கு. லைக் பியூரோக்ராட்ஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வரணும், அதாவது பெரும் புள்ளிகள், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக் பிக் ரேங்க்ல இருக்கிற ஒரு பர்சன்ஸ்லாம் வந்து இன்னும் அந்த மீட்டிங்ல வந்து பேசினாங்க அப்படின்னா புரியுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும், இதனால எல்லாருக்குமே ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்றத வந்து கட்சிகள்லாம் சொல்றது. ஸோ இதை வந்து நீங்க எந்த அடிப்படையில பண்றீங்க அதை முதல் தெளிவுபடுத்தணும்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ இந்த டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் ரொம்ப பெருசு, இதை நீங்க பண்ண வேண்டாம், எதுக்கு பண்றீங்கன்னு சில பேரும், பண்ணா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சில பேரும், ஸோ இதெல்லாம் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. எனவே நீங்க என்ன நினைக்கிறீங்க, எந்த அடிப்படையில இது வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ இதை பத்தி என்ன பேசுறதுன்னு தெரியல, ஏன்னா எந்த அடிப்படையில வந்தா இது கரெக்டுன்னு சொல்றதுக்கும் ஒன்றும் இல்லை. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் டீப்பா டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.